Hey guys, welcome to our channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கழனியில் எங்கள் அப்பா வச்ச தென்னை மரத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஐயையோ, எங்கள் கழனின்னு சொல்லிட்டேனா, சாரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது நம்ம கழனி இல்லை, நம்மளோட எக்ஸ் கழனின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, எங்கள் அப்பா இருந்தபோது பார்த்தீங்கன்னா நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தோம் அந்த நிலத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இறந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் விட்டுட்டு திருப்பியும் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தோம். மேற்கொண்டு நம்மளால் அதை கண்டினியூ பண்ண முடியாததுனால நம்ம நிலத்தை விற்றுட்டோங்க. யாருக்கு விற்றோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட கூட பிறந்த அண்ணன் பையனுக்கு தாங்க விற்றுட்டோம். நாங்கள் பயிர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் நிலத்துல உளுந்து, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெற்பயிர் எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு தாங்க இருந்தோம். அதுக்கப்புறம் அப்பா இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதை கண்டினியூ பண்ண முடியாததுனால நாங்கள் அப்படியே விற்றுட்டோங்க. நிலத்துக்கு தண்ணி இறக்குற கிணறு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. இது ஒன்று, இது வந்து பழைய கிணறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் தாத்தா பாட்ட காலத்தில் வந்து வெட்டின கிணறுன்னு நினைக்கிறேங்க. புது கிணறுன்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா காலத்தில் வெட்டினதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு கிணறு இருக்குது. ரெண்டுமே வந்து பொது கிணறு தாங்க. இதுலேருந்து தான் நாங்கள் வயலுக்கு தண்ணி இறைச்சிப்போம். அப்படியே பாருங்களேன், வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இங்கே காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இங்கே தாங்க இருக்குது நம்ம கழனி. இது வந்து தண்ணி இறைக்கிற இடங்க. நம்ம தென்னை மரம் வச்சுருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் இருக்குங்க. ஸோ ரொம்ப நேரம் நடந்து போகணும்.
Hi guys, நாங்க தென்னை போறோம்.
hi guys, நாங்க இப்போ எங்க தென்னை மரம் பார்க்க போறோம்.
To all.
Hey guys, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரத்தை பார்க்க வந்தாச்சு. பாருங்க பாருங்க காய்ஸ், எங்கள் அப்பாவை. இது தென்னை மரம் மட்டும் இல்லைங்க, இது முழுக்க முழுக்க எங்கள் அப்பாவோட மெமரிஸுங்க. பாருங்களேன், இந்த தென்னை மரம் வளர பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு தெரியுமா கைஸ். இது ஒரு புல்லை மாதிரி பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்த்தாருங்க. ஆனால் இப்போது அவர் உயிரோடு இல்லை. அவர் வச்சு இந்த தென்னை மரம் மட்டும் பாருங்களேன், அப்படியே வளர்ந்து கம்பீரமாக காட்சியளிக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு எங்கள் அப்பாவோட பழைய மெமரிஸ்லாம் அப்படியே ஞாபகத்தில் ஓட விட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மரத்தை நாங்கள் பார்க்க போகிறோங்க. நாங்கள் அப்படியே ஊருக்கு போவோம், அங்கேயே இருப்போம். ஒரு டூ டேஸ் இருந்துட்டு அப்படியே ஊருக்கு வந்துடுவோம். ஸோ இந்த மரத்தை போய் பார்க்கறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. இப்போ தான் டைம் கிடச்சிது. போய் பார்த்துட்டு சந்தோஷமாக எங்கள் அப்பாவுடைய பழைய மெமரிஸ்லாம் திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வந்துட்டு அங்கேயே உட்காந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வந்தோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் காய்ஸ், எல்லோரும் யூஸ்வலாக சொல்கிறது தான் என்னென்னா, நம்ம அப்பா அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்கள நம்ம கண்டுக்காமல் இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அவங்க நம்ம கூட இருக்கும்போது அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலே போதுங்க.
ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு,
ஆலமரத்தில விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே
தாலாட்டு குள்ளந்தரிய தாலாட்டு எல்லா குட்டியா மேல தட்டு எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏழு ஏழு பாடிக்கிட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
அப்படியே பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை பார்த்துட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. கிளம்ப ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸோட ஒரே என்டர்டைன்மெண்ட் தாங்க. பார்த்தீங்கல்ல, ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பாடிட்டே அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோங்க. எங்கள் அப்பா இறந்து வருஷம் பல ஆனாலும் கைஸ், எங்கள் அப்பாவை இன்னமும் நம்ம நினச்சி பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நிறைய சந்தோஷமான நினைவுகள் இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன் கைஸ், அவங்க இருக்கும்போதே, அதுவும் அவங்க முடியாத காலத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள மூஞ்ச காட்டாமல் அவங்களுக்கு சந்தோஷமாக மூணு வேளை சோறு போட்டு நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலே போதுங்க. அதுவே நம்மளுக்கு பெரிய சந்தோஷம்.
ஸ்டூடெண்ட், இப்போ நான் சொல்லிக் கொடுத்த பாட்டு பாடணும். நான் த்ரீ டூ ஒன் சொன்னோடனே ஸ்டார்ட் பண்ணோடனே பாடணும், ஓகேவா?
Okay miss.
Three two one.
குத்தடி குத்தடி கண்ணம்மா, குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா, பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்கா, பைய வருவான் பார்த்துக்கோ, பணம் கொடுப்பா வாங்கிக்கோ, சில்லறைய மாத்திக்கோ, சுருக்கு பையில போட்டுக்கோ, குலுக்கி குலுக்கி நடந்துக்கோ.
நம்ம கூட வாழ்ந்து இறந்ததுக்கப்புறம் அவங்கள நினச்சி பார்க்கும்போது நல்ல சந்தோஷமான நினைவுகள் இருக்கணும் கைஸ். ஸோ இன்னிலேருந்தே நம்ம எல்லோரும் நல்ல நினைவுகளை சம்பாதிப்போமா? இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங் கைஸ்.